கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் பார்த்தாலும் இளையராஜா வைரமுத்துவோட டாபிக் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் இளையராஜாவுக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் வைரமுத்துக்கு ஆதரவாகவும் தங்களோட கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி படிக்காத பக்கங்கள் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பேசிய வைரமுத்து, ஒரு பாடல்ல இசை பெருசா மொழி பெருசா அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலாவே பேசப்பட்டு வருது. இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெருசோ அதே போல மொழியும் பெருசு, மொழி எவ்வளவு பெருசோ அதே போல இசையும் பெருசு தான். இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்தா தான் அது பாட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க ஞானி, புரிஞ்சிக்க மறுத்தவங்க அஞ்ஞானின்னு பேசியிருந்தாரு. இதை கேள்விப்பட்ட இளையராஜாவோட தம்பியான கங்கை அமரன் வைரமுத்துவோட இந்த பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இது தொடர்பா வீடியோ வெளியிட்ட கங்கை அமரன், கவிஞர் வைரமுத்து எங்களால தூக்கி விடப்பட்டவர், இளையராஜா இல்லைன்னா வைரமுத்துங்கிற பெயரே இருந்திருக்காது. இனிமே இளையராஜாவை பத்தி வைரமுத்து அவமரியாதையா பேசினா அதுக்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு ரொம்ப கோபமா பேசியிருந்தாரு. இந்த வீடியோ இணையத்துல ட்ரெண்டான நிலையில இப்போ மதுரையில வணிகர்கள் முழக்க மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் கலந்துகிட்ட வைரமுத்து அதுக்கப்புறம் செய்தியாளர்களையும் சந்திச்சிருக்காரு. அப்ப அவர்கிட்ட இளையராஜா பத்தின கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. உடனே வைரமுத்து வேற ஏதாவது கேளுங்க, அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.